பொன்னுல பொன்னுல பண்ணுன மூக்குத்தி மின்னுது மின்னுது ஒத்தக்கல் மூக்குத்தி போக்கிரி பொண்ணுக்கு பங்குனி மாதம் கல்யாணம் ஆசை கச்சேரி பொய்க்கால குதிரையில் ஊர்கோலம். வேந்தம்பட்டி வேங்கக்குட்டி வெள்ளை வேட்டி வரைஞ்சி கட்டி பாஞ்சாண்டி ஜெயிச்சாண்டி பந்தயம் தாண்டி. வேந்தம்பட்டி வேங்கக்குட்டி வெள்ளை வேட்டி வரைஞ்சி கட்டி பாஞ்சாண்டி ஜெயிச்சாண்டி பந்தயம் தாண்டி. சின்ன சிட்டு மாட்டிக்கிட்டு பாவம் முழிக்குது கோபம் பிறக்குது பக்கம் வர வெக்கம் வருது. பொண்ணுல பொண்ணுல மின்னுற மூக்குத்தி மின்னுது மின்னுது ஒத்தக்கல் மூக்குத்தி போக்கிரி பொண்ணுக்கு பங்குனி மாதம் கல்யாணம் ஆசை கச்சேரி பொய்க்கால குதிரையில் ஊர்கோலம். அரசாணி அல்லியம்மா அர்ச்சுன மேல் ஆத்திரம்மா ஆண்வாட வேண்டான்னா ஆசையும் விடுமா. அரசாணி அல்லியம்மா அர்ச்சுன மேல் ஆத்திரம்மா ஆண்வாட வேண்டான்னா ஆசையும் விடுமா. இந்த உள்ள நெஞ்சுக்குள்ள நேசம் இருக்குது நேரம் தவிக்குது பல்லாக்கு போல் உள்ளம் ரெண்டும் தள்ளாடுது. பொண்ணுல பொண்ணுல மின்னுற மூக்குத்தி மின்னுது மின்னுது ஒத்தக்கல் மூக்குத்தி போக்கிரி பொண்ணுக்கு பங்குனி மாதம் கல்யாணம் ஆசை கச்சேரி பொய்க்கால குதிரையில் ஊர்கோலம்.